அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 15 நவீன சந்தையிடுதல் போக்கு. ஓகே, அதாவது இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டிங்கில் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்னெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க, அதோடைய க்ரோத் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம படிச்சுட்ருக்கிறோம். சரிங்களா? அதில் பகுதி 2 பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோஸில் என்ன பார்த்தோன்னா, அது மின் சந்தையிடுதலாம் என்ன, அது நன்மைகள் தீமைகள் பார்த்தோம். அதை பற்றி அறிமுகம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, அதை பற்றி வீடியோ வந்து தனியாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது பகுதி 2ல் வலைதள சந்தையிடுதல். அதாவது எப்படி சொல்கிறது, E-Tailing, அதாவது எலக்ட்ரானிக் வைஸாக எப்படி வந்துட்டு அவங்க சேல் பண்ணுறாங்க, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் வந்துட்டு எப்படி சேல் பண்ணுறாங்க, சரக்குகளையும் சேவைகளையும் எப்படி விற்பனை செய்கிறாங்க அப்படி சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து பசுமை சந்தைனா என்ன சொல்லி பார்க்க போகிறோம். அப்புறம் சமூக சந்தைனா என்ன சொல்லி பார்க்க போகிறோம். அப்புறம் வைரல் மார்க்கெட்டிங். ஓகே, இப்படி நம்ம ஒவ்வொரு கான்செப்டாக பார்க்க போகிறோம். இது பார்த்தா உங்களுக்கு நம்ம ரீசெண்ட் நம்ம என்ன போகிற நடைமுறை வாழ்க்கையில் அப்டேட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த நடைமுறையில் இருக்கக்கூடியதை நம்ம என்ன போகிறதுல படிக்க போகிறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வலைதள சந்தையிடுதல், இங்கிலீஷில் E-Tailing. ஓகே, அதை இங்கிலீஷில் பார்த்தோம்னா ஈன்னு சொல்லி எலக்ட்ரானிக் டேலிங் சொல்லி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம். ஓகே, ஈக்கு தான், ஈக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் டெய்லிங் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ பார்ப்போம் என்ன சொல்லி சொல்கிறாங்க, தேடிக்கா சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, வலைதள கடை அல்லது மெய்நிகர் கடையில் மூலம் இறுதிநிலை நுகர்வோருக்கு மின் இணையம் வழியாக பொருள் அல்லது சேவைகளை பராமரித்தல் செய்வதை வலைதள கடை என்கிறோம். ஓகே, அது என்ன அர்த்தம்னா, இந்த பொருட்களையும் சேவைகளையும் என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுடைய இந்த வாடிக்கையாளருடைய என்ன பண்ணுறாங்க, காட்சிப்படுத்துறது. ஓகே, அவங்களுடைய பார்வைக்கு கொண்டு போகிறது. ஓகே, அது என்ன மின் நுகர்வோர், அதாவது எலக்ட்ரானிக்ஸை யூஸ் பண்ணுவாங்களா, ஐ மீன் என்ன சொல்கிறதுனா இணையத்தை இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதாவது சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக்காக இருக்கலாம், யூடியூப்பாக இருக்கலாம். ஓகே, இப்படி அதர் இந்த பொழுதுபோக்குக்காக இருக்கக்கூடிய ஆப் இருக்கும்னு அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறது மூலமாக அதில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகே, இந்த பொருட்களும் சரி, இந்த சேவைகளை பற்றி விளம்பரம் என்ன பண்ணுறாங்க, விளம்பரம் செய்கிறது மூலமாக அவங்கள என்ன பண்ணுறாங்க, கவர்ந்து இழுக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், பாரம்பரிய கடையில் பொருட்களை கவர்ச்சிகரமாக பார்வைக்கு வைப்பது போல் வலைதளத்தில் பொருட்களின் அட்டை படங்களை வாடிக்கையாளர் கவர்ந்திழுக்கும் வகையில் காட்சிப்படுத்தப்படுகின்றது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போகிறோம், இல்லை ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுக்கிற பார்க்க போகிறோம். ஓகே, டெக்ஸ்டைல் கடைக்கு போகிறோன்னு சொன்னால் அங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, அதில் எது நியூ பிராண்டோ, ஓகே, நியூ டிசைன் எதுவோ அதை என்ன பண்ணியிருப்பாங்க, காட்சிப்படுத்திருப்பாங்களா, நம்மளுடைய பார்வைக்காக வச்சுருப்பாங்க. ஓகே, டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம், இது என்ன இருக்கும், அதை பற்றி சிறப்பு என்னன்னு சொல்லி நம்ம கூட கேட்போம் கடைக்காரங்கிட்ட. அதே மாதிரி தான் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அதாவது இந்த பொருட்களை வந்து வழங்குறாங்கல்ல அந்த டிஸ்ட்ரிபியூட்டர், அவங்களுடைய பொருட்களையும் சேவைகளையும் என்ன பண்ணுறாங்க, காட்சிப்படுத்துகிறாங்க. எதன் மூலமாக? வலைதளம் மூலமாக காட்சிப்படுத்துகிறாங்க. அதை காட்சிப்படுத்துகிற ஒரு சில இந்த வாடிக்கையாளர் பார்ப்பாங்க, நுகர்வோர் பார்ப்பாங்கல்ல, அப்படி பார்க்குறது மூலமாக அந்த பொருட்களை என்ன பண்ணுறாங்க, விற்பனை செய்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் பாருங்கள், பொருட்களின் தன்மைகளும் அதன் பயன்களும் விளக்கும் வகையில் காட்சிப்படுத்தி பல வகையான சலுகைகள் அளித்து வாடிக்கையாளர்களை கவர்ந்திழுத்து வாங்க தூண்டும் வகையில் பொருட்களை வலைதளங்களை காட்சிப்படுத்தப்படுகின்றன. வலைதளங்களில் கூறப்பட்டுள்ள வகையில் வாடிக்கையாளர்கள் கடன் அட்டை அல்லது பிற முகமையில் பணம் செலுத்தி பொருட்களை வாங்கலாம். ஓகே, இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஓகே, ஒவ்வொருத்தவங்க என்னென்ன போஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம வியூ பண்ணி பார்த்துட்டே வரோம். ஓகே, மேலே என்ன பண்ணியிருக்கிறோம், மேலே ஒவ்வொரு நாள் பார்த்துட்டே வரோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணிப்பாங்க, சைடில் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓகே, பை நவுன்னு சொல்லி என்ன இருக்கும், ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஓகே, அந்த பை now options இருக்குதுன்னு சொன்னால் அதில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதில் ஒரு அவங்க சேல் பண்ணக்கூடிய ப்ராடக்டோடைய அந்த பிக்சர் போட்டுட்டு, ஓகே, ப்ரைஸும் போட்டிருப்பாங்க. ஓகே, ஆக்சுவல் ப்ரைஸ் எவ்வளவு, நான் உங்களுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம், சரி, அதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகே, நீங்கள் அதை பை நவுன்னு சொல்லிட்டு போட்டு கிளிக் கொடுத்தீங்க என்ன பண்ணுறாங்க, நிறையா அதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் கொடுப்பாங்க. ஓகே, 2 or more pictures இருக்கும். ஓகே, அப்படியே மாடல்ஸ் எப்படி இருக்குது, அது எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொல்லி எல்லாமே வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நீங்கள் போய் ஃபேஸ்புக் ஆப்ரேட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு சொல்லி தெரியும். ஓகே, இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அந்த மாதிரி பொருளை காட்சிப்படுத்துகிற மூலமாக என்ன பண்ணுறாங்க, பொருட்களை வந்து சேல் பண்ணுறாங்க, விற்பனை செய்கிறாங்க. அதிலே பார்த்தோன்னு சொன்னால் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியும் கொடுத்துக்கிடலாம். ஓகே, கார்டு, அதாவது debit card, credit card. Okay, அந்த கார்டு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அது மூலமாகவும் பே பண்ணிக்கலாம். அந்த அமௌண்ட்டை பே பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணணும், வீட்டுக்கே வந்து அந்த பொருட்களை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அடுத்து வலைதள கடை ஒரு நுகர்வோருக்கும் வணிக கடைகளுக்கும் நேரடி வணிக முறையாகும். மின்னணு வர்த்தக கடை ஆன்லைன் கடை எனவும் அழைக்கப்படுகிறது. நல்லா பண்ணிக்கோங்க, மின்னணு வர்த்தக கடை எப்படி சொல்கிறாங்க, ஆன்லைன் கடைன்னு சொல்கிறாங்க. இது எப்படி சொல்கிறாங்களா, அந்த வலைக்கடை இருக்கிற நுகர்வோருக்கும் அந்த விற்பனை செய்கிறாங்களா அவங்களுக்கு எல்லாமே நேரடி தொடர்பானது ஏற்பட்டுருது. ஓகே, யார் பொருளை உற்பத்தி செய்கிறாரோ அந்த உற்பத்தி செய்கிறவருக்கும் நுகர்வோருக்கு நேரடியான தொடர்பு ஏற்படுது. ஓகேங்களா? இப்போ நம்ம வலைதள சந்தையிடுதல்னா என்ன சொல்லி பார்த்துட்டோம். அடுத்து பார்க்க போகிறது 15.04 பசுமை சந்தைப்படுத்துதல், Green Marketing அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது ரொம்ப ஈஸி. ஓகே, இதை நீங்கள் எக்ஸாமில் கேட்டாங்கன்னா நம்ம இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக எழுதிடுவீங்க. இப்போ நீங்கள் நம்ம படிக்க போகிற எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, ஆனால் இது வந்து கொஷின்ஸ் வந்து க்ரியேட்டிவிட்டி கொஷின் கேட்டிருந்தாங்க. போன வருஷம் நடந்த ஆஃப் இயர்லி எக்ஸாமில் என்ன பண்ணியிருந்தாங்க, க்ரியேட்டிவிட்டி கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. சரியா?
அடுத்து பாருங்கள், சுற்றுச்சூழல் எவ்வித தீங்கு விளைவிக்காமல் சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க சந்தைப்படுத்துவதை பசுமை சந்தை எனலாம். நுகர்வோரின் தேவை மற்றும் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் பொருட்கள் மற்றும் சேவைகளை உருவாக்கி மேம்படுத்தி தரமான செயல்திறமிக்க பொருட்களை மலிவு விலையில் பொருட்களை சுற்றுச்சூழலுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில் உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துவதை பசுமை சந்தைப்படுத்தல் எனலாம். அது என்ன அர்த்தம்னா, ஒரு பொருளை உற்பத்தி செய்கிற மூலமாக சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது, சரி, பாதிப்பு ஏற்படலை அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய சந்தை தான் என்னது? இந்த சுற்றுச்சூழல் சந்தை. சரிங்களா? சரிங்களா? அதான் என்ன சொல்கிறாங்க, இந்த சுற்றுச்சூழல் சந்தைகளை சொல்கிறாங்க. ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோன்னா அந்த உற்பத்தி செஞ்ச பொருட்கள் எப்படி இருக்குது? எல்லாருக்கும் பாதுகாப்பான அளவு இருக்குது, இயற்கையை பாதுகாக்கக்கூடிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்து உலகமயமாக்கல், மக்காத கழிவுகள், தீங்குகள், ஆபத்தான விளைவுக்கு உருவாக்கும் மாசுபடுதல் போன்ற பற்றிய விழிப்புணர்வு கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்பில்லாத சந்தைப்படுத்துதலை குறிக்கும். என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கும் குப்பை மக்காத குப்பை, ஓகே, உலக வெப்பமயமாதலை தடுப்போம் இப்படி சொல்லி சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, மற்றவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பதாகைகள்னு சொல்கிறாங்கல்ல, அதை என்ன சொன்னால் இந்த நோட்டீஸ் ஒட்டுறது, ஓகே, பேனர் வைக்கிறது, ஓகே, இதெல்லாம் இது குறிக்குது, இந்த சுற்றுச்சூழல் சந்தையிடுதலை குறிக்குது. சரிங்களா? அடுத்து பசுமை சந்தைப்படுத்துதல், சுற்றுச்சூழல் சந்தைப்படுத்துதல், சூழல் நட்பு சந்தைப்படுத்துதல் என பல்வேறு வேறுபட்ட பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. நன்றி பண்ணிக்கோங்க. இந்த பசுமை சந்தைக்கு என்னென்ன பேர் சொல்கிறாங்க? பசுமை சந்தைப்படுத்துதல், சுற்றுச்சூழல் சந்தைப்படுத்துதல், சூழல் நட்புறவு சந்தைப்படுத்துதல்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மூன்று வகை பேர் வெவ்வேறு பெயர்களையும் இதை அழைக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, இன்றைய காலத்தில் சுற்றுப்புற சூழலை பாதிக்கும் நிறுவனங்கள் சூழலை பாதுகாக்கும் நிறுவனங்கள் என நுகர்வோரை அடையாளம் காண தொடங்கி உள்ளன. இப்போ என்ன பண்ணுறாங்க, நுகர்வோருக்கு வந்துட்டு அவங்களே அந்த வாங்கக்கூடிய கம்பெனி இருக்கிற அவங்களே என்ன பண்ணுறாங்க, அடையாளப்படுத்துகிறாங்க. இது சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறாங்க, இது பாதுகாக்கலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களே வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. இப்போல்லாம் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு தொழிற்சாலை இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க இருக்கக்கூடிய கழிவுகளை ஆற்றோடும் விடுறாங்க அப்படி சொன்னால் என்ன பண்ணுறாங்க, நம்ம இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, அந்த அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா புகார் தெரிவிக்கிறாங்க கவர்மெண்ட்டுக்கு. ஏன் தெரிவிக்கிறாங்க? நம்மளுக்கு இது வந்து ஆபத்தாக ஏற்பட்டுரும், ஓகே, நம்மளை இதிலேருந்து பாதுகாத்துக்கிட வேணும் அப்படி என்ன பண்ணுறாங்க, ஒரு விழிப்புணர்வோடு தான் இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் என்ன சொல்லலாம், 60 எடுத்துக்காட்டாக சொல்லலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், 15.04 சமூக சந்தைப்படுத்தல், சோஷியல் மார்க்கெட்டிங். இது ரொம்ப உங்களுக்கு ஈஸியான ஒரு கான்செப்ட் தான். ஓகே, என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம ஹைவேல ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்க, ஆபத்தான வளைவு மெதுவாக செல்லவும். அதுக்கப்புறம் நம்ம பொதுமக்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய வே, ஓகே, அந்த வே நாம் ரோடு பேஸ் யூஸ் பண்ணிட்டு அங்கே என்ன பள்ளி பகுதி மெதுவாக செல்லவும்.
மருத்துவமனை தங்களுடைய இந்த ஒலி எழுப்புவதை குறைத்து கொள்ளவும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, வேகத்தடை உள்ளது. இதெல்லாம் என்ன அர்த்தம்னா பொதுமக்களுடைய நலன் கருதி ஓகே வெளியிடக்கூடிய அந்த விழிப்புணர்வு. சரிங்களா? இது மட்டும் கிடையாது. மற்றும் அப்புறம் எதுவும் தொலைக்காட்சியில் வந்து எதுவும் புகைப்பிடிக்கிறது, மது அருந்து சம்மந்தப்பட்ட வருதுன்னா புகைப்பிடிக்காதீர், மது அருந்தது உடல்நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எது கீழே வருது? சமூக சந்தைப்படுத்தல் கீழே வருது. ஓகேவா? இப்போ பாருங்கள், தியரிட்டிக்கல் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். சந்தைப்படுத்தலில் ஒரு புதிய அனுமான முறை அறிமுகமானது தான் சமூக சந்தைப்படுத்தல் ஆகும். ஓகே, மறுபடியும் சொல்கிறேன். சந்தைப்படுத்துதலில் ஒரு புதிய அனுமான அறிமுகம்தான் சமூக சந்தைப்படுத்துதல் ஆகும். சமூக நலனை உறுதிப்படுத்தும் வகையில் சமூகத்தின் குறிப்பிட்ட பழக்க வழக்கங்களையும் நோக்கங்களையும் வெளிப்படுத்தும் வகையில் பொருட்களை சந்தைப்படுத்தும் முறை சமூக சந்தைப்படுத்தல் எனலாம். ஓகே, சந்தைப்படுத்தல் என்ன சொல்கிறாங்க? சமூக சந்தைப்படுத்தலுங்கிறது சமுதாயத்தில் ஒரு சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்களை மாற்றக்கூடிய வகையில் மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வெளிப்படுத்தக்கூடிய அந்த விளம்பரம், அந்த சந்தைப்படுத்தல் என்று சமூக சந்தைப்படுத்தல்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள். பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாது, குறிப்பிட்ட வேக வரம்பிற்குள் காரை ஓட்டுங்கள், சீட் பெல்ட் அணியுங்கள், தலைக்கவசம் அணியுங்கள் போன்ற பல வாசகத்துடன் பொருட்களை சந்தைப்படுத்துதல் போன்றவை சமூக சந்தைப்படுத்துவதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். சமூக சந்தைப்படுத்தலின் முக்கிய நோக்கம் சமூக நலனை பாதுகாப்பதே ஆகும். சரி, என்ன சொல்கிறாங்க? இந்த நான் சொன்ன ஏற்கனவே வந்துட்டு சீட் பெல்ட் போடுங்க, தலைக்கவசம், உயிர்கவசம், அப்புறம் காரை என்ன பண்ணாங்க, அது வேகமாக அதிக வேகமாக ஓட்டாதீங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்கல்ல வாகனத்தை. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்கன்னா இந்த சமூக அக்கறையோடு என்ன பண்ணுறாங்க, வெளிப்படுத்துகிறாங்க. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஹைவேல ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அப்படி நம்ம போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க. ஓகே, நோட்டீஸ் ஒட்டியிருப்பாங்க. ஓகே, அப்புறம் மோஸ்ட்லி நம்ம அந்த அது RTO office போனோம்னா அங்கெல்லாம் இருப்பாங்க, ஒட்டியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து புகையிலை மது பொருட்களை பயன்படுத்துதல், சுற்றுப்புறம் மாசுபடுத்துதல், வரதட்சணை, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு மற்றும் நெகிழினா பிளாஸ்டிக்னு அர்த்தம். ஓகே, பைகளை ஒழிப்போம் போன்றவற்றுக்கு எதிர்க்கும் நோக்கத்தில் சமூக விரும்பத்தக்க மற்றும் உடல் நலனை பாதுகாக்கும் பொருட்களை சந்தையிடுவதை சமூக சந்தைப்படுத்தல் குறிக்கிறது. சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சமூக சந்தைப்படுத்தல் என்னென்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த குழந்தைகள் பாதுகாப்போம், வரதட்சணை ஒழிப்போம், நெகிழிப்பை ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதற்கு எதிராக போராடக்கூடியதெல்லாம் எது கீழே வருது? இந்த சமூக சந்தைப்படுத்தல் கீழே வருது. ஓகேவா? அடுத்து சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் அல்லது பாதிக்கும் காரணிகளை நீக்கி தரமான வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் இச்சந்தைப்படுத்தல் முக்கிய நோக்கமாக கொண்டிருக்குது. ஓகே, இதில் என்ன சமூகத்துக்கு எதிராக உள்ள கருத்துக்களை நீக்கிட்டு, எதிராக உள்ள நடைமுறைகளை நீக்கிட்டு சமூகத்துக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, சரியா, வகையில் கொண்டு வரக்கூடிய சந்தைப்படுத்தல் என்ன சொல்கிறாங்க, இந்த சமூக சந்தைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து 15.06 ஊரக சந்தைப்படுத்துதல், ரூரல் மார்க்கெட்டிங். சரிங்களா? ஓகே, அப்படின்னு என்ன சொல்லி பார்த்தோன்னா கிராமப்புறம் இருக்குல்ல, ஊரகம்னா கிராமப்புறம்னு அர்த்தம். ஓகே, கிராமப்புறத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய சந்தைகள் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சந்தை வந்து கூட்டுவாங்க. இந்த காய்கறி பொருட்களை ஒரு சில இடங்களில் வாரத்துக்கு 2 நாள் இருக்கும். ஒரு சில ஏரியாவில் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா வாரம் முழுக்குமே செயல்படும். ஓகே ஓகே இதுதான் என்ன சொல்கிறாங்க, ஊரக சந்தைப்படுத்தல்னு சொல்கிறாங்க. ஓகே, அது என்ன அர்த்தம்னா அங்கே கிராமத்தில் விளைவிக்கக்கூடிய பொருட்களை, ஓகே, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா கிராமத்தில் வாழக்கூடிய அந்த சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய தேவைகளை அறிஞ்சு, ஓகே, அவங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யும் மூலமாக, நிவர்த்தி செய்யும் நோக்கத்தோடு என்ன பண்ணுறாங்க, இந்த பொருட்களை விற்பனை செய்கிறாங்க. ஓகே, இப்போ தியரிட்டிக்கல் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். கிராமப்புற நுகர்வோரின் தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி அவர்களின் மனநிறைவை பெறும் வகையில் கிராமப்புற நுகர்வோருக்கு தேவைப்படும் பொருள் மற்றும் சேவைகளை உருவாக்கி விலையை நிர்ணயித்து விற்பனை மேம்பாடுகளை செய்து பகிர்ந்தளிக்கும் செயல்முறையை தொகுப்பே கிராமப்புற சந்தைப்படுத்தல் ஆகும். நான் சொன்னேன்ல, கிராமப்புறத்தில் வாழக்கூடிய அந்த நுகர்வோருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நோக்கத்தோடு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்க, சந்தைப்படுத்துகிறாங்க, பொருட்களையும் சேவைகளையும் சந்தைப்படுத்துகிறாங்க. சரிங்களா? கிராமப்புற சந்தைப்படுத்துதலின் முக்கிய நோக்கமே அதிக அளவில் பயன்படுத்தப்படாமல் உள்ள கிராமப்புற வளங்களையும் மேம்பாடுகளையும் உள்கட்டமைப்புகளையும் வெளிநோக்கி கொண்டு வருவதே ஆகும். என்ன அர்த்தம்னா பயன்படுத்தப்படாத வளங்கள் இருக்குல்ல, அந்த வளங்களை எல்லாருடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய நோக்கத்தோட அதை சந்தைப்படுத்துகிறதா என்ன சொல்கிறாங்க, இந்த கிராமப்புற அல்லது ஊரகப்புற சந்தைப்படுத்துன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து நகர்ப்புற நுகர்வோருக்கு தேவையான பொருட்களை வெளியீடு செய்வதும் கிராமப்புற சந்தையே ஆகும். ஏன் அது எதுக்கு அதோடைய நகர்ப்புறத்துக்கும் அவங்களுடைய பணியை சொல்கிறாங்க. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை விளைவிக்கக்கூடிய அந்த உற்பத்தி சார்ந்த பொருட்கள், விவசாய விளை பொருட்கள் இதெல்லாம் எங்கே கொண்டு போகிறாங்க, நகரத்துக்கும் போய் விற்பனை செய்கிறாங்க. ஓகே, அங்கே இருக்கக்கூடிய மொத்த அங்காடி, சில்லறை அங்காடியெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா விற்பனை செய்கிறாங்க. ஓகே, நடைமுறையில் நம்மலாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் என்ன இங்கே தியரிட்டிக்கலாக கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இங்கே படிக்கிறப்ப நம்மளுக்கு ஏதோ புதுசாக படிக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். பட் அதெல்லாம் இல்லை, நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நம்ம என்ன அப்லோட் பயன்படுத்திகிட்டு இருக்கோமோ அதான் என்ன அதுக்கு இங்கே கொடுத்துக்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், விவசாய உள்ளீட்டு பொருட்கள் மற்றும் விரைவு நுகர்வுப் பொருட்களான சோப்பு, அழகு சாதன பொருட்கள், ஆடைகள், துணிமணிகள் மற்றும் பல பொருட்கள் நகர்ப்புறத்திலிருந்து கிராமப்புறத்திற்கு வரும். ஓகே, இது நமக்கு தெரிஞ்சதுதான். ஓகே, சோப்பு, ஓகே, அழகு சாதன பொருட்கள், இந்த பவுடர், ஓகே, அதர் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வரும். ஓகே, துணிமணிகள் இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, கிராமப்புறத்துக்கும் கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் விவசாயத்துறையிலேருந்து எங்கே என்னென்ன அவங்களுடைய பங்களிப்பு கொடுக்குறாங்கன்னா, அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருத்தி போன்ற பொருட்கள் கிராமப்புறத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க, நகர்ப்புறத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இவையான பொருட்கள் என்ன பண்ணுறாங்க, கிராமப்புறத்துக்கும் சரி உங்களோட நகர்ப்புறத்துக்கும் சரி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, பரிமாற்றம் செஞ்சுக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் எது கீழே வருது, கிராமப்புற சந்தையிடுதல் அல்லது ஊரக சந்தையிடுதல், ஊரக சந்தையிடுதல்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து 15.07 சேவை சந்தையிடுதல், சர்வீஸ் மார்க்கெட்டிங் அப்படின்னா என்ன சொல்லி பாருங்கள். இது சந்தையிடுதல் ஒரு சிறப்பு பிரிவாகும். இது ஒரு சேவை அல்லது பயனை ஒருவர் மற்றவருக்கு அளிப்பதை குறிக்கும். சேவை என்பது கண்ணுக்கு புலப்படாத ஒன்று. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, 1 மார்க்கு. சேவைங்கிறது என்னது, கண்ணுக்கு புலப்படாத ஒன்று. Okay, intangible. Okay, அடுத்து பாருங்கள், சேவையிடுதல் என்பது தகவல் தொழில்நுட்பம், வங்கி காப்பீடு, சுகாதாரம், சுற்றுலா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பழுதுபார்ப்பு போன்ற சேவைகளை பரிவர்த்தனை செய்து கொள்வதை குறிக்கிறது. என்ன அர்த்தம்னா, ஒரு பைக்கு நமக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு, அது சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போய் அங்கே மெக்கானிக் ஷாப்பில் கொடுக்கணும், அதுக்கு பேர் என்னது, சர்வீஸ். ஓகே, சேவை. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் பண்ணி தராங்கன்னா அது சேவைக்கு தான் வருது. டெக்னாலஜி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொடர்பு, இதெல்லாம் எதுக்கு வருதுன்னா சேவைகளுக்கு கீழே வருது. ஓகே, இதுக்கெல்லாம் என்ன செய்கிறது, அவங்க வந்துட்டு சார்ஜ் பண்ணுறது கிடையாது. சரி, அது என்ன சொல்கிறதுனா நம்ம பார்க்க முடியறதில்ல, ஆனால் அந்த சேவைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, பணம் வாங்கிக்கிறாங்க. ஓகே, நம்ம டாப்அப் பண்ணுறோம்ல, மொபைலுக்கு ஈஸி பண்ணுறோம், அது என்னன்னா சர்வீஸ் தான். சரியா? அடுத்து பண்டக சந்தைன்னு என்ன சொல்லி பாருங்கள். 15.08 பண்டக சந்தை. ஓகே, இங்கிலீஷில் கமாடிட்டி மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. ஓகே, இச்சந்தைப்படுத்தல் முறையில் சந்தைப்படுத்தும் பொருட்கள் பெரும்பாலும் காண முடியாதவையாகவும் சேவை அளிப்பவரிடமிருந்து பிரிக்க முடியாததாகவும் இருக்கும். இது என்ன பண்ண முடியாதான், பண்டக சந்தைங்கிற ஒரு சில நேரத்தில் சேவையை அளிப்பாங்கல்ல, அதை கொடுக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் அவர்கிட்ட நம்ம பிரிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், சேவை பொருட்கள் விரைவில் அழியக்கூடிய நிலைத்தன்மையற்ற இருக்கும். சேவையின் தன்மை சேவை அளிப்பவர் மனநிலையை பொறுத்து மாறிக்கொண்டே இருக்கும். இச்சந்தையில் விநியோகிக்கும் சேவை பொருட்களை சந்தையிட பல்வேறு உத்திகளை கையாளுறாங்க. ஓகே, இந்த சந்தையில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கு பல்வேறு விதமான தொழில்நுட்பங்களை சந்தைப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. டீட்டெயிலாக கொடுக்காம என்ன பண்ணுறாங்க, சுருக்கமாக கொடுத்துட்டாங்க. ஓகே, அடுத்து 09 தனியிடச் சந்தை, நைக் மார்க்கெட்டிங். ஓகே, அப்படின்னா என்ன சொல்லி பாருங்கள். உண்மையில் இது ஒரு சந்தையே அல்ல. என்னதான் இது வந்து ஒரு சந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்லி பார்த்தோன்னா, போட்டியாளர் அடையாளம் காணப்படாத ஒரு வரையறுக்கப்பட்ட வகுப்பு பிரிவு மக்களை அடையாளம் கண்டு அந்த வாடிக்கையாளர் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான அனைத்து சந்தையிடுதல் முயற்சிகளை செய்வதே தனியிட சந்தைன்னு சொல்கிறாங்க. அது என்ன அர்த்தம்னா, சந்தையில் வாடிக்கையாளர் இருப்பாங்க, நுகர்வோர் இருப்பாங்கள்ல, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாத ஒரு சில பொருட்கள் ஒரு சில ஏரியா இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஏரியாவில் கண்டறிந்து அந்த மற்றவங்க போட்டியாளர் யாரும் அந்த நுகர்வோருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய முடியாமல் இருக்கக்கூடிய இந்த நிலைமையை என்ன பண்ணுறாங்க, சரி செய்கிறதுக்காக, அந்த நிலைமையை இவங்க பூர்த்தி செய்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஏற்படுத்தக்கூடிய சந்தை என்ன சொல்கிறாங்க, தனியிட சந்தை. அதாவது என்னென்னா, தனக்குன்னு ஒரு இடத்த ஏற்படுத்திக்கிறது, தனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வாடிக்கையாளரை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது, அதுதான் என்ன சொல்கிறாங்க, தனியிட சந்தை. ஓகே, இங்கிலீஷில் நைக் மார்க்கெட்டிங் சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கு பாருங்கள் அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெரிய குளத்தில் ஒரு சிறிய மீனாக இருப்பதற்கு பதிலாக சிறிய குளத்தில் பெரிய மீனாக இருப்பது போல அப்படி சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன அர்த்தம்னா, ஒரு பெரிய குளம் இருக்குன்னா சரி அதுலேருந்து நான் சின்ன மீனாக இருக்கிறேன் அப்படி இல்லாமல் சின்ன குளத்தில் நான் மட்டும்தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி இதை கொடுத்துக்கிறாங்க. ஓகே, ஒரு குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட வாடிக்கையாளர் தேவைகளை பூர்த்தி செய்யும் சந்தையை இவ்வாறு அழைக்கிறோம். அனைத்து வசதிகளுடன் கூடிய திரையரங்குகள். இது டிக்கெட்டு விலை மற்ற திரையரங்குகளைப் போல் அல்லாமல் 5 அல்லது 6 மடங்கு அதிகமாக இருக்கும். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா மற்ற தேட்டரை காட்டி இது என்னென்னா அதிக அளவுக்கு விலை வச்சு விற்றாலும் என்ன பண்ணுறாங்க, இதுக்குன்னு ஒரு சில வாடிக்கையாளர் வந்து என்ன பண்ணுறாங்க, வர்றாங்க, தேட்டருக்குன்னு பார்க்குறதுக்காக வர்றாங்க. ஓகே, அடுத்து அது என்னென்ன சொல்கிறாங்க எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, Star Sports, E Express, Star Cricket போன்ற விளையாட்டு சேனல்கள் வெறும் விளையாட்டு நிகழ்ச்சிகள் மட்டுமே உருவானவை. இவை விளையாட்டு ஆர்வலர் தேவை மற்றும் பூர்த்தி செய்கிறது. என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸு, ஓகே, இந்த விளையாட்டு சம்மந்தப்பட்ட சேனல் இருக்குல்ல, இது என்ன பண்ணுறாங்க, இதுக்குன்னு ஒரு சில வாடிக்கையாளர் வந்து இருக்கிறாங்க. ஓகே, மற்றவங்க என்ன பண்ணுறது அதை பார்க்குறது கிடையாது. யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ விரும்புகிறவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான சேனல்ஸை வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங். Thank you so much.